ஒரு மற்றுமொரு சிற்றுரை. சிறந்த ஒரு தமிழ் தேசியவாதி, வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர், அரசியல் விமர்சகர் அஸ்மின் ஆயிப் அவர்கள் அடுத்தபடியாக ஒரு சிறு உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். முள்ளிவாய்க்கால் திடலிலே, முள்ளிவாய்க்கால் மாத்திரமல்ல, உலகம் முழுவதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக இனம் சார்ந்து இன ரீதியாக படுகொலை செய்யப்பட்ட அனைவரையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்திக் கொண்டு என்னுடைய அகவணக்கங்களை அவர்களுக்கு செலுத்திக் கொண்டு என்னுடைய உரைக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையில் இது ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வு. எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் அழுத்தி பிழிகின்ற, எங்களுடைய கண்களை பனிக்கச் செய்கின்ற ஒரு நிகழ்வு. இங்கிருக்கின்ற பலருக்கும் முள்ளிவாய்க்காலோடு அல்லது அந்த இனப்படுகொலையோடு நேரடியான தொடர்புகள் இருக்கும். உங்களுடைய உறவுகள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள் இந்த நிகழ்வால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த அனுபவங்களை நீங்களும் சுமந்து கொண்டுதான் இந்த இடத்திலே இருக்கின்றீர்கள். என்னிடத்தில் இருக்கின்ற மிக பிரதானமான ஒரு கேள்வி, அந்த முள்ளிவாய்க்காலிலே உயிர் நீத்த அல்லது தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு எதிரான அந்த அடக்குமுறைகளில் அன்று முதல் இன்று வரை உயிர் நீத்த அனைவருக்கும் இன்று உயிரோடு இருக்கின்ற நாங்கள் சொல்கின்ற பதில் என்ன? இதுதான் என்னிடத்தில் இருக்கின்ற கேள்வி. அவர்கள் தியாகிகளாகி, அவர்கள் விதைகளாகி விதைக்கப்பட்டு விட்டார்கள். இன்று நாங்கள் உயிரோடு இருக்கின்றோம். எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற பொறுப்பு பணி என்ன? அதனை நாங்கள் சரியாக புரிந்திருக்கின்றோமா? அதனை நோக்கி நாங்கள் செயல்படுகின்றோமா என்பதுதான் எனக்கு முன்னால் இருக்கின்ற பெரிய கேள்வி. எப்போது தமிழ் பேசுகின்ற மக்களினுடைய உரிமைகள் இலங்கை நாட்டிலே பறிக்கப்பட தொடங்கியதோ அன்று இந்த போராட்டம் தொடங்கிவிட்டது. ஒருபோதும் இந்த போராட்டத்தினுடைய திகதியை அல்லது எப்போது இது தொடங்கப்பட்டது என்கின்ற அந்த குறிப்பிட்ட நாளை என்னால் அல்லது உங்களால் நிச்சயமாக கூற முடியாது. எப்போது இந்த அடக்குமுறை தொடங்கியதோ அந்த அடக்குமுறைக்கு சமாந்தரமாக இந்த போராட்டமும் தொடங்கிவிட்டது. ஏற்கனவே பேசிய நண்பர் கூறியது போல இந்த போராட்டம் ஒரு குறிப்பிட்ட சாராரினுடைய போராட்டம் அல்ல. இது தமிழ் பேசுகின்ற அனைத்து மக்களினுடையதுமான போராட்டம்.
அது முஸ்லிம்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், பௌத்தர்களாக இருக்கட்டும், எவரெல்லாம் எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே தமிழ் மொழியை பேசி இது எங்களுடைய பிரதேசம் என்று ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் உரித்தானது இந்த போராட்டம். எனவே இந்த போராட்டத்தினுடைய வெற்றியை நோக்கி அல்லது இந்த போராட்டத்தினுடைய முடிவை நோக்கி நகர வேண்டிய பொறுப்பு எல்லா மக்களுக்கும் இருக்கிறது. முள்ளிவாய்க்காலிலே ஒரு பாரிய இன அழிப்பு நிகழ்ந்தேறி இருக்கின்றது. இப்பொழுது அதற்கு முன்னால் இருக்கின்ற பெரிய கேள்வி, அதற்கான நீதி என்ன என்பது. அதற்கான நீதிதான் எங்களுடைய பணியாக இருக்க போகின்றது. உயிரோடு இருக்கின்றவர்கள் அந்த நீதியை நோக்கி செயல்பட வேண்டும், அந்த நீதியை பெற்றுக் கொடுப்பதற்காக செயல்பட வேண்டும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். அக்கவுண்டபிலிட்டி, அதற்கு பொறுப்பு கூறுதல், அதற்கான நீதியை பெற்றுக் கொடுத்தல், அதற்கான தீர்வை பெற்றுக் கொடுத்தல், அதற்கான நஷ்ட ஈட்டை பெற்றுக் கொடுத்தல் தான் இங்கிருக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு. அரசியல் தீர்வை நோக்கிய பயணம்தான் எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற பெரிய பொறுப்பு. ஆனால் துரதிருஷ்டவசமாக உள்ளிருந்து கருவறுக்கின்ற கரையான்களைப் போல எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற கருத்து முரண்பாடுகள், எங்களுடைய சமூகத்துக்குள் இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுக்குள் இருக்கின்ற முரண்பாடுகள் எங்களை பலவீனப்படுத்தி போட்டிருக்கின்றன. முஸ்லிம் மக்களை தமிழ் மக்களை பிரிக்கின்ற அந்த பிரித்தாளுகின்ற தன்மை எங்களை பலவீனப்படுத்தி இருக்கின்றது. நான் ஒரு விடயத்தை இந்த இடத்திலே ஞாபகப்படுத்த வேண்டும். தலைவர் அஷ்ரப் அவர்கள் தலைவர் அமிர்தலிங்கம் அவர்கள் இருக்கின்ற ஒரு மேடையிலே பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டார், அண்ணன் அமிர்தலிங்கம் தமிழீழத்தை பெற்றுத்தர தவறினால் தம்பி அஷ்ரப் அந்த தமிழீழத்தை பெற்றுத் தருவான் என்று பேசினார். இந்த ஒற்றுமை எங்கே போய்விட்டது என்பதுதான் எனக்கு முன்னால் இருக்கின்ற கேள்வி. 2009ஆம் ஆண்டு பதைக்க பதைக்க யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது, மனித அவலங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது தென்னிலங்கையில் இருக்கின்ற பெரும்பாலான பத்திரிகைகள் விடுதலை புலிகளுக்கு எதிரான ஒரு போர் என்ற செய்தியைத்தான் எல்லா இடங்களிலும் சுமந்து சென்றார்கள். அங்கே மக்கள் அவலங்கள் இடம்பெறுகின்றன என்ற செய்தியை அவர்கள் சொல்லவே இல்லை. புலிகளுக்கு எதிராக போராடுகின்றோம், இராணுவம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற செய்தியைத்தான் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் முஸ்லிம் சமூக அமைப்புகளுக்குள் ஒரு கலந்துரையாடல் நடந்தது. மிக இரகசியமாக இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடல். இந்த போராட்டத்திலே முஸ்லிம் மக்களுடைய பங்கு என்ன, அல்லது இந்த போராட்டத்திலே முஸ்லிம் மக்கள் எவ்வாறான சமூக நடவடிக்கையை செய்ய வேண்டும் என்ற ஒரு கலந்துரையாடல் கொழும்பிலே இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் நானும் பங்கு பற்றியிருந்தேன். அப்போது அங்கு பேசிய பலரும், நாங்கள் இந்த போராட்டத்திற்கு ஏதாவது செய்ய ஒரு அறிக்கை வெளியிட்டால் அல்லது அங்கு இடம்பெறுகின்ற விவகாரங்களுக்கு எதிராக நாங்கள் பேசினால் சில போது அது இந்த நாட்டுக்கு எதிரான ஒரு சக்தியாக அல்லது நாட்டுக்கு எதிரான ஒரு துரோகமாக முஸ்லிம் மக்கள் செயல்படுகின்றார்கள் என்ற செய்தி சிங்கள தரப்பினால் முன்வைக்கப்படும் என்ற ஒரு செய்தியை சொன்னார்கள். அப்போது இருந்த சூழ்நிலையிலே அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது அதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அங்கு காணப்பட்டது. ஆனாலும் ஒரு சிலர் நாங்கள் மனிதாபிமான ரீதியான உதவிகளை நோக்கி அந்த பிரதேசங்களை நோக்கி மனிதாபிமானமான உதவிகளை நகர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த சபையிலே முதன் முதலாக MOD, அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸினுடைய அனுமதியை 2009ஆம் ஆண்டு மே மாதத்திலேயே பெற்றுக்கொண்ட ஒரு அமைப்பாக முஸ்லிம் எய்ட் என்கின்ற ஒரு சர்வதேச உதவி நிறுவனம் இருக்கின்றது. அவர்கள் தான் முதலாவதாக மனிதாபிமான உதவிகளோடு மருந்து மற்றும் உணவுப் பொருட்களோடு அங்கு சென்றார்கள். ஏன் நான் இதனை தெரிவிக்கின்றேன் என்றால், முஸ்லிம் சமூகத்திற்குள் இந்த விவகாரம் தொடர்பில் ஒரு பாசிட்டிவான அப்ரோச் இருக்கிறது, இருந்தது அப்போது. ஏனென்றால் தென்னிலங்கையில் அவ்வளவு கடுமையான சூழல் இருக்கின்ற பொழுதும் அந்த சமூகம் அவ்வாறு அதனை அணுகியது. ஆனால் அதனை கேபிட்டலைஸ் பண்ணி அதனை முன்னிறுத்தி ஏனைய சமூக உறுப்பினர்களையும் ஏனைய சமூக அரசியல் நிறுவனங்களையும் ஒன்று சேர்க்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் தவறவிட்டோம். ஆனால் அது தொடர்ந்தும் ஒரு முயற்சியாக இருக்க வேண்டும் மாத்திரமல்ல, அதனை ஒரு வெற்றிகரமான முயற்சியாக மாற்ற வேண்டிய பொறுப்பு இங்கிருக்கின்ற அனைவருக்கும் இருக்கின்றது என்கின்ற அந்த செய்தியை நான் இந்த இடத்திலே முன்வைத்து, முள்ளிவாய்க்கால் நிகழ்வு என்பது இறந்தவர்கள் ஒரு தியாகிகளாக விதைக்கப்பட்டவர்களாக இருக்க எங்களின் மீது அது ஒரு பாரிய பொறுப்பை விட்டு சென்றிருக்கின்றது. அந்த பொறுப்பை நிறைவேற்றுகின்றவர்களாக நானும் நீங்களும் உண்மையோடு நீதியோடு நியாயத்தோடு செயல்பட முன்வர வேண்டும் என்கின்ற அந்த அழைப்பை ஒரு செய்தியாக முன்வைத்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.